சௌசௌ காய் குருமா செய்கிறதுக்கு ஒரு சௌசௌ காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சு வச்சுருக்கேன். ஒரு வடைச்சட்டியில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, ரெண்டு வரமிளகாய், ஒரு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கிறணும். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து வறுத்த பொருளையும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் சோம்பு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கிறலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கிறணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச சௌசௌ காயை சேர்த்து அதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கிறலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் குருமாக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். தண்ணி சேர்த்து ஒரு கொதி வரவும் குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் வச்சுக்கிறலாம். குக்கரை திறந்ததுக்கப்புறம் மசாலா வாசனை போகிறதுக்காக ரெண்டு நிமிஷம் அதை கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கிறலாம். இந்த சௌசௌ குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சோறுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.